ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாலி கேட்டிருக்கிறாங்க. நம்ம செட் ஆஃப் 5 சொல்லியிருக்கோம் இல்லையா? இப்போ பாருங்களேன், இந்த இடத்துல எடுக்கிறேன். அதனுடைய பல்ப் சைஸ் எப்படி இருக்குதுன்றதை பாருங்கள். இந்த பாருங்கள், இதுதான் நமக்கு மதராக வர்றது. இங்கே பாருங்கள், ரொம்ப டைனியாக இருக்குது. இப்போ உங்களுக்கு இதுதாங்க மதரு. சரி, தெரியலையா? இப்போ இதுதாங்க உங்களுக்கு மதரு. இப்போ இதனுடைய பல்ப்ஸ் இங்கே பாருங்கள், இது எல்லாமே ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. இதெல்லாம் எடுத்து வச்சுருவேன். இப்போ பாருங்களேன், இதில் எப்படி இருக்குது பாருங்கள். இதை சுற்றி தான் அந்த பல்ப்ஸ் வருது, சரிங்களா? இது பாருங்கள், இதை சுற்றி தான் இதுதான் மதர் பல்பு உங்களுக்கு. மறைதா? இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், மதர் பல்பு எப்படி இருக்குது பாருங்கள். இது போல் தாங்க காமிச்சு தான் எடுத்து இது கொடுக்குறேன். இது சுற்றியுமே இப்போ உங்களுக்கு இது ரெண்டு, இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் பேபிஸு. இது போல் தான் உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்குறதுங்க. இதில் எத்தனை வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதுவும் ஒரு பல்புன்னு கணக்கு பண்ணிக்குவோம். இப்போ பாருங்கள், செட் ஆஃப் 5ன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ காமிச்சர் ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இது 3 எடுத்துருக்கிறேன். இப்போ இது எடுத்துகிட்டு இப்போ இது எல்லாமே ரொம்ப குட்டியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிடுவோம், இன்னொரு பார்ட் பண்ணி வச்சுருவேங்க. இது பாருங்கள் எவ்வளோ டைனியாக இருக்குது. சரி வாங்க, எல்லாம் எடுத்துகிட்டு இப்போ இந்த இதுக்காகவே தான் உங்களுக்கு இப்போ காமிச்சதுங்க. இந்த பாருங்கள். அதனால் நீங்கள் உங்களுக்கு கையில் கிடைக்கும் போது ரொம்ப குட்டியாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ கொஞ்சம் பேர் கேட்டிருந்ததை எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ் அப்ரூவ்டாக எடுத்திருக்கேன். ஆல்ரெடி நம்ம ஆஃபரில் போட்டதெல்லாமே இருக்குது. அது வந்து ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் நம்ம கொடுத்துருவோம். இது அது போக நம்ம வீடியோ பார்த்துட்டு செப்பரேட்டாக கேட்டவங்க இதெல்லாமே. இவை பாருங்கள், ஃப்ரெஷ் அப்ரூவ்ட் தான். நிறைய வாட்டி நான் சொல்லியிருப்பேன், சிலதெல்லாம் வந்து டைனியாக இருக்குதுன்ட்டு. இதெல்லாம் பை நேச்சுரல். இதெல்லாம் மதருங்க. இதெல்லாமே நல்லா பாருங்கள், இந்த தண்டு எப்படி இருக்குது, இது மதரு. இப்போ இங்கே இதுலேயும் பாருங்கள், இது பாருங்கள், இந்த ரெண்டு பக்கம் வந்திருக்குது. அது இல்லாமல் உள்ளுக்குள்ளாரையும் ஒன்று, இந்த சைட்லேயும் பாருங்கள், தெரியுதுங்களா? பாருங்கள், மொத்தம் இதிலே 3 இருக்குது. ஆனால் இது எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள். இதுதான் பை நேச்சுரல், இது போல் தான் இருக்குங்க. பாருங்களேன், இதெல்லாம் என்ன சொல்ல, இது மதருங்க. பாருங்கள், இது சுத்தூரம் எப்படி இருக்குது.
இப்போ இதெல்லாம் ஒட்டிட்டு இதெல்லாம் வந்து விழுந்திருக்கும், ஒட்டிட்டு வந்திருக்குங்க. இந்த பாருங்கள், இதெல்லாம் அப்படியே தான் நான் சேர்த்தி கொடுத்துட்றது. இதெல்லாமே ஒட்டிட்டு வந்திருக்கிறது. இப்போ உங்களுக்கு மதர் பல்புன்றது வந்து இது தானுங்க, சரிங்களா? இது சுத்தூரம் தான், டைனே ரொம்ப இது போல் இருக்கும். இது போல் விழுந்துருச்சுங்க. இது ஒட்டிகிட்டு இருந்தனால நான் பரவாயில்லன்னு எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ இங்கே பார்த்து வச்சோன்னா எல்லாம் விழுந்துருச்சு. ஏன்னா நம்ம அது போல் இருந்தோன்னா உங்களுக்கு வரும்போது எப்படி இருக்குன்னு தெரியாது. இதை பாருங்கள், இது அப்போது வர ஃபஸ்ட் டைம்ஸ் ஒரு சிலர் இவ்வளோ, அதுக்கு தான் இவ்வளோ தெளிவாக நம்ம சொல்கிறது. என்னடா ரொம்ப குட்டியான பல்ஸு கொடுத்துட்டாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். இதனுடைய நேச்சுரல் பை இப்படி தான் இருக்குங்க. அதே போல் ஃப்ளவிசிமா பாருங்கள். இப்போது ஃப்ளவிஸ்மாவில் இந்த லைட் க்ரீன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த க்ரீனே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த க்ரீனில் தாங்க அந்த எல்லோ கலர் பூ இருக்குல்ல, அடி சைடில் உங்களுக்கு ஒரு லைன் போட்டால் மாதிரி இருக்குங்க. அப்படியே அதில் வந்து சுருண்டு வந்திருக்கும். இந்த க்ரீன் தானுங்க. இப்போ இந்த க்ரீன்ஸ் எல்லாம் பாருங்கள், இது எப்படி இருக்குது, மாடியில் வர லீவ்ஸ் எப்படி இருக்குது. அதே இங்கே பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாகவே தெரியுது. இதில் பாருங்கள், பேரட் க்ரீனில் இருக்குது பாருங்கள் இந்த க்ரீனு. அதுக்கு மேலே வரும்போது லீஃப் எப்படி தனியாக தெரியுது பாருங்கள் கலரு. இதனுடைய இது ஒரு அழகுங்க. அந்த க்ரீன் கலருக்கு அடியில் வர்றது இது போல். இப்போ இதனுடைய பல்ஸே பாருங்கள், இது இப்போ பரவாயில்லைங்க, நல்லாவே இருக்குது. இதை விடவே டைப்பு மாலி காமிச்ச மாதிரி தாங்க இருந்துச்சு. இங்கே பாருங்கள், அதனுடைய மதர் பல்ப்ஸ், இதெல்லாமே மதர் பல்ப்ஸ் தாங்க. இப்போ இந்த மாதிரி பல்ப்ஸை உங்களுக்கு காமிச்சு தான் நம்ம இதை இப்போ பேக்கிங் பண்ணுறதுக்கு தாங்க இதெல்லாம் எடுத்துருக்குறோம். இங்கே பாருங்கள். அடுத்தது நோபல் கோல்டு. நோபல் கோல்டு இதுவும் வந்து பூ பூத்து தானுங்க. இங்கே பாருங்கள் சைஸ். அதுக்காக தான் வெயிட் பண்ணி நம்ம எடுக்கிறது. அடுத்து இவங்க பாருங்கள், இவங்க வந்து அரூரா. இங்கே பாருங்கள், ஒரு ஒரு சமயம் எடுக்கும் போது விழுந்து இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல வரும்போது உங்களுக்கு மெலிசாக தோல் போல் இருக்குது இல்லையா, அது வந்து கட் ஆகிடுதுங்க ஒரு ஒரு நேரத்துக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து சீடு இருந்ததுன்னு, சீடு இல்லைங்க, தோல் போல் வெள்ளை கலரில் தோல் போல் போயிடுச்சுங்க. அடுத்து இதுவும் பாருங்கள், இங்கே பாருங்கள், இதுவுமே பூ வந்தது தானுங்க. இதில் சீடே கட்டலை பாருங்கள், இதுவுமே உங்களுக்கு பூ வந்த ஸ்டாக் தான். இங்கே பாருங்கள், இப்போ உங்களுக்கு இது மூணுமே வந்து உங்களுக்கு பூ வந்தது தான். இது அருரா, இது கேட்டிருந்தாங்கன்ட்டு 3 பல்ப்ஸ் எடுத்துக்க. இது போல் தாங்க நம்ம வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி எடுக்கிறது. அடுத்து இவங்க வந்து டிவாங்க. டிவா பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாகவே பூ பூத்தவங்களை எடுத்துருக்கிறேன். சாயந்தரம் போனதுனால நமக்கு இப்படி ஆயிடுச்சு. மொதல் நாள் நேற்று பூத்துருந்தாங்க, வீடியோஸில் போட்டிருப்பேன் நான். இங்கே பாருங்கள், ஆனால் பூக்கள் சூப்பராக இருக்குங்க இந்த பூவு. இங்கே பார்த்துக்கோங்க. இப்போ இவங்களுமே உங்களுக்கு பூ வந்த ஸ்டாக்கு. இந்த பாருங்கள், அதுக்கு முன்னாடி முன்னாடி பூ வந்தது. இவங்க சீட் கொடுக்க மாட்டாங்க. இது பார்த்திங்களா?
பல்ப் சைஸ் பார்த்துக்கோங்க. பூ வந்த ஸ்டாக்கு இப்படி தான் நம்ம எடுத்து கொடுக்கறது. அடுத்தது இவங்க பாருங்கள், இவங்க வந்து கனூனுங்க. கனூன்னு ஒன்று இருக்குது, அது வந்து லைட்டு பே எல்லோவாக இருக்கும். இது வந்து ஒரு ஒயிட்லேயே வந்து மில்க் ஒயிட்டுன்னு சொல்லுவோமில்ல, அது போல் இருக்கும். கொஞ்சம் பிளராக இருக்குது. எடுக்கும்போது அந்த ஸ்டாக் வந்துடுதுங்க. ஆனால் இது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க இது, சரிங்களா? இங்கே பாருங்கள், அது உங்களுக்கு ஐடென்டிஃபிகேஷன் தெரியணுன்றதுக்காக தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள். சம்டைம்ஸ் இது போல் எடுக்கும்போது பூ ஸ்டாக்கே உடஞ்சிரும். இதை பாருங்கள், பூ வந்து இதாயிடுச்சு. இது நெக்ஸ்ட்டு அடுத்த நாள் பூக்க வேண்டிய பூங்க. இதுவுமே பக்கத்தில் இருந்த போது எடுத்ததுனால உடஞ்சிருச்சு. சரி, உங்களுக்கு பூ இப்படி தான் இருக்கும் அப்படின்னு காட்டுறதுக்காகவே நான் எடுத்துகிட்டு வந்தேன். இது போல் தாங்க ஆஃப் மில்க் ஒயிட் மாதிரி இருக்குங்க. கனூன் வந்து நல்ல எல்லோ கலராக இருக்குங்க. பே எல்லோ லெமன் இருக்குதுல்ல, அந்த மாதிரில எல்லோ வரும். இது போல் வருங்க விரியும் போது. கலர் பார்த்தீங்களா ஒயிட்டாக இருக்குதுங்க. இது போல் இருக்குங்க கனூன். இது இன்னொன்று கனூன்ஸ், KANOON. இது வந்து KANUAN. இது ரெண்டுமே ஒரே உச்சரிப்பில் தான் வரும். அதையும் சொல்லிடுறேன். கலர் வந்து இது போல் இருக்கும், மில்க் ஒயிட் ஆஃப் ஒயிட்டில் வருங்க, சரிங்களா? இப்போ இது பல்ப் சைஸ் பார்த்துக்கோங்க. பூ வந்தது தானுங்க. இப்போ இதெல்லாம் தான் நம்ம பேக்கிங் பண்ணுறோம். இன்னுமே கொஞ்சம் நமக்கு எடுக்க வேண்டியது இருக்குது. அது சில கஸ்டமருக்கு நம்ம அப்பப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே பூ பூக்க பூக்கவே நம்ம என்ன பண்ணுறோம், எடுத்து கொடுத்துறோம். ஐடென்டிஃபிகேஷன் பாருங்கள், நேம்ஸும் எடுத்துகிட்டு எழுதி வச்சு இப்படி தான் எடுத்து கொடுக்குறோம். இது போல், சரிங்களா? இது போல் எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ அதே போக நமக்கு சில ஏற்கனவே நமக்கு ஸ்டாக் இருக்குதுன்னு சொன்னோம் இல்லையா, அது லிமிட்டெட் ஸ்டாக்கு தான். அதையும் வந்து இதோடு சேர்த்துக்கிறவங்க நிறைய பேர் சேர்த்து வாங்கிக்கிறாங்க. ஸோ அதையும் பார்த்து நீங்கள் ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.